ஜோடி பனிரெண்டாயிரம். எல்லாமே கடா குட்டி தானா? புருவ கிடையாதா?
எல்லாமே கடா குட்டி தான்.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
இது ஒரு மூணு மாதம் குட்டி இருக்கும்.
மூணு மாசம் குட்டி. இந்த தரத்துல தான் வாங்கி வளர்ப்பீங்களான்னு கேட்கறேன்.
இந்த வாரத்தில் வாங்கலாம்.
இல்ல ஏன் என்ன கணக்கு? இந்த தரத்துல வாங்கி வளர்த்தா நமக்கு
இந்த தரத்தில் வாங்கினா தான் நம்ம கொஞ்சம் கட்டும். இதோட பெருசாக வாங்க முடியாது, ரேட்டு கூட இருக்கும்.
கூட இருக்கும். சரி, இந்த தரத்துல வாங்கி எவ்வளவு நாள் வளர்ப்பு, எப்போ விற்பனை?
இது ஒரு ஆறு மாதம் வளர்ப்போம்,
யாரை கேட்டாலும் இந்த ஆறு மாசம் சொல்றாங்க, நூறு நாள் சொல்றாங்க. அது என்ன கணக்கு?
அவ்வளோதான். அதுக்கு மேலே ரொம்ப பெருசாகிட்டாலும் வளர்க்க முடியல, கிடாய் இல்லையா, துள்ளிட்டு கிடக்கும்.
ஓ ஆ இல்ல அதுதான் விற்கிற ஸ்டேஜ்.
அதான் விற்கிற சைஸ்.
அப்ப ரெண்டு பல்லு போடுறதுக்கு முன்னாடி விற்பீங்களா, போட்டதுக்கு அப்புறம் விற்பீங்களா?
ரெண்டு பல்லு போடுறதுக்கு முன்னாடியே விற்றுருவோம்.
போடுறதுக்கு முன்னாடி வித்துருவீங்க.
அது எது கிடாய் கேட்டாங்கன்னா தான் ரெண்டு பல்லு வளர்ப்போம், இல்லைன்னா கொடுத்துருவோம்.
சரி, இப்போ ஜோடி என்ன விலை சொல்லி எவ்வளவுக்கு முடிஞ்சது?
ஜோடி அவங்க பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, நாங்கள் பன்னெண்டு ரூபான்னு முடிச்சுக்கோம்.
சரி, குறைச்சது மூவாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க. குட்டிக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா குறைச்சிருக்கீங்க.
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
சரி, நம்ம ஆறு மாசம் கழிச்சு விற்கிச்சுல ஜோடி என்னைக்கு போகும்? இல்லைன்னா ஒரு குட்டியா இருக்கும்.
அது வளர்ப்பு பொறுத்து இருக்குது சார்.
வளர்ப்பை பொறுத்துன்னா ஒரு ஆவரேஜா ஒன்று இருக்கும்ல,
அதான் பத்து பன்னெண்டு ரூபா தான், பாதி பாதி எடுக்கலாம்.
பாதிக்கு பாதி எடுக்கலாம்.
பாதி பாதி அனுபவம் தான்.
இது அனுபவம் தானா?
வளர்க்க நம்ம வளர்க்குறதான். பத்து குட்டி வாங்க வளர்க்க நாளைக்கு கொடுக்க.
ஆ, இதே இதில் தான்.
இப்போ செம்புரி வாங்கியிருந்தோம், கொடுத்தாச்சு.
ஆ ஆ இது மெயினாக பார்க்குறீங்களா, உப தொழிலாக பார்க்குறீங்களா?
இப்போ ரெண்டா இது வாங்குறோம்.
சைடா மெயின்.
மெயினாக தான் பார்க்கணும். ஆமாம், வேற வேலை கொத்தால பார்க்குறேன்.
வேற வேலை?
இது அப்பா மட்டும் பார்ப்பாங்க, வீட்டில் உள்ளவங்க மட்டும் பார்ப்பாங்க.
ஓ, வீட்டில் உள்ளவங்களுக்கு இந்த தொழில். சூப்பர்ண்ணே. ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
புதுக்கோட்டை மாவட்டம்
புதுக்கோட்டை மாவட்டம். இங்கிருந்து எவ்வளவு தூரம்?
மணமேல்குடி தாலுக்கா அம்மாப்பட்டினம், இரநூத்தம்பது கிலோமீட்ரு.
இருநூத்தம்பது கிலோமீட்டர் அங்கிருந்து இங்க வந்திருக்கீங்க.
ஆமாம், அப்பா ஐநூறு கிலோமீட்ரு.
இன்னைக்கு வந்தீங்களா நேத்து வந்தீங்களா?
ஆ
இன்னைக்கு வந்தீங்களா நேத்து வந்தீங்களா?
நைட்டு வந்தோம், இன்னைக்கு நைட்டு.
நேத்து வெள்ளிக்கிழமை நைட்டு இங்க வந்துட்டீங்க.
ஆ ஆமாம்,
ரைட். எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
பதினஞ்சு குட்டி வாங்கியிருக்குண்ணே.
பதினஞ்சு.
ஆ எல்லாம் கிடா குட்டிண்ணே.
எல்லாமே பொட்டை குட்டியா கடா குட்டியா? எல்லாமே கடா மாதிரி. எத்தனை மாசம் குட்டிகளா பார்த்து வாங்கியிருக்கீங்க?
ஆமாம் ஆமாம், அது குட்டி நாலு மாதம் அஞ்சு மாதம்.
சரி, என்ன அவ்வளவு தூரத்துல இருந்து இங்க வந்து குட்டிகள் வாங்குறதுக்கான ரீசன் என்ன?
ஆ குட்டி நல்லா இருக்குண்ணே, கிளம்புண்ணே, நல்லா பெருசாக வரும்.
அப்படியா? இல்ல இங்க இருந்து வாங்கி அங்க வளர்த்தா நோய் நோய் நொடி இல்லாம வளர்த்து வித்து காசு பாத்துடலாமா?
ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம், எது நோய் வந்தால் பார்த்துக்கிட்டு காசு பார்த்துக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணிக்கலாம்.
சரி, எவ்வளவு பட்ஜெட்ல வந்தீங்க? எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
குட்டி ரெண்டு பேரும் ரெண்டு ஆள் வாங்கி கலந்து போட்டு வாங்கியிருக்காங்க.
சரி
பதினஞ்சு குட்டி மொத்தம் எடுத்து போட்டுருக்கு.
சரி, பட்ஜெட் இன்னைக்கு எவ்வளவு ஆச்சு? இன்னைக்கு ஒரு ஒன்றரை வந்திருக்குமா?
பட்ஜெட்டு ஆ வந்துருக்கு, ஒன்னே ஆள் வந்துருக்கு.
ஒன்றரை, ஒன்னே கால். ஐயா வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஐயா வாங்க. ஆ நல்லா இருக்கேன்.
ரைட்டு. நல்ல வசமான கடா ஒண்ணு பிடிச்சிருக்கீங்களா?
நல்லா வசமான கடாய் வாங்கியிருக்கு.
அந்த கடாவை பத்தி சொல்லுங்க.
மாடசாமிகளுக்கு வாங்கியிருக்கு.
மாடசாமி கோயிலுக்கு எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க இன்னைக்கு சந்தைக்கு?
ஆமாம், நாங்கள் நல்ல கடாயை பார்த்து வாங்கணும்னு எதிர்பார்த்து வந்தோம்.
சரி, அமைஞ்சிட்டு.
அமைஞ்சிருச்சு.
சரி, இது என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
முப்பது ரூபா விலை சொன்னாங்க.
முப்பதாயிரம்.
ஆமாம்,
ஏப்பா பெருசால சொல்லியிருக்காங்க. முத விலை என்ன வச்சிய?
அவன் முப்பதாயிரம் விலை சொன்னாங்க.
முத விலை இந்த
நாங்கள் வந்து பத்தொம்பது கேட்டோம்.
முப்பது சொல்லுது, பத்தொன்பது.
அவங்க கேட்ட வியாபாரி சொன்னது அவங்க நாங்கள் குறைச்சோம் கேட்டோம்.
சரி, பத்தொன்பதாயிரத்துக்கு முத விலை.
ஆமாம், இருபத்தி மூணு.
அதுக்கப்புறம் முடிஞ்சது படிப்படியா கொஞ்சம் கூடிட்டு.
ஆமாம்,
ரைட். நீங்க வாங்கின விலைக்கும் இட மதிப்பு கரெக்டா இருக்குமா?
க கரெக்டாக வரும்.
எத்தனை கிலோ இட மதிப்பு இருக்கும்?
நாங்கள் முப்பது ரூபாய்க்கு மதிச்சோம்.
கறி கறி மட்டும்.
ஆமாம், கறி ஒட்டுக்கு எல்லாமே
அந்த உள்ள உள்ள பார்ட்ஸ் பூரா முப்பது கிலோ.
ஆமாம், வாங்கலாம் வாங்கலாம்.
இன்னைக்கு பரவாயில்லாம வாங்கலாம். அப்போ என்ன ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கீங்க?
இன்னொரு வீட்டு பார்க்கணும்னு, அதே இன்னொரு வீட்டு வாங்க போகிறாரு.
ஆ வாங்க போறீங்க. எத்தனை மணிக்கு வந்தீங்க சந்தைக்கு?
நாங்கள் காலைல ஆறு மணி வந்தோம்.
ஆ, ஒரு குட்டி தான். இந்த ரெண்டு குட்டி வாங்கணும்னு வந்தீங்க, ஒரு குட்டி வாங்கியிருக்கு.
ஆமாம்,
என்ன அதுவும் சின்ன சைஸ் குட்டியா வாங்கியிருக்கீங்களா? ஏன்?
இது நாட்டுக்கொடி கொடியாடுண்டாங்க.
சரி, இல்லை இந்த மாதிரி சின்ன குட்டியை வாங்கி வளர்க்குறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கும்பாங்களா?
அதுக்கு ஒரு குட்டி மட்டும் பிடிச்சிருக்கோம்.
அந்த அனுபவம் இருக்கா உங்களுக்கு?
இன்னொரு குட்டி வீட்டில் இருக்குல்ல.
ஆ, வளர்த்து எடுத்துடலாம். சரி, இது என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
நாலாயிரம் ரூபா சொன்னாங்க, மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க.
சரி, மூவாயிரத்தி ஐநூறு. விலை பரவாயில்லையா?
காசு கூடத்தே இருக்கு.
ஆ, நீங்க எதிர்பார்த்தது என்ன? அக்கா எதிர்பார்த்தது என்ன?
நாங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கூட கேட்டோம்.
ஆ, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு. முத விலை எவ்வளோ வச்சீங்கக்கா?
அதே ரெண்டாயிரம் ரூபான்னு கேட்டோம், சரி தர முடியாதுட்டாங்க. அப்புறம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா
மூவாயிரத்தி ஐநூறுரூவா. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் இந்த கருப்பூர்லேருந்து வரோம்.
கருப்பூர். நாலு குட்டி ஒரு ஆடு வாங்கியிருக்கீங்களே, இந்த இதை பத்தி சொல்லுங்க, வாங்கினதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், வாங்கினது வந்து பதினாறாயிரம் ஆயிடுச்சு ஒரு ஆடு.
நாலு குட்டியும் ஒரு ஆடும் பதினாறாயிரம். இந்த நாலு குட்டி எதுல எல்லாம் எதுல உள்ளது?
அது தனியாக வாங்கியிருக்கு. இது ரெண்டு இதோட குட்டி.
இது இந்த பால் குடிக்கிறது ரெண்டும் அதோட குட்டி.
ஆமாம், ரெண்டு கிடா குட்டி.
ரெண்டு என்ன குட்டி அது? ரெண்டும் கிடா குட்டி. அது ரெண்டும் ம் ரெண்டு குட்டி ஆடா சேர்த்து வாங்கிட்டீங்க.
அது ரெண்டும் கிடா குட்டி தான். ஆமாம்,
விலைகள்லாம் எவ்வளோ வாசியெல்லாம் எப்படி இருக்கு? புரட்டாசி மாசம் நல்லா சீப்பா வாங்கிடலாம்னு சொல்றாங்களே.
விலைவாசி புரட்டாசி மாதம் சீப்பாலாம் ஒன்று வாங்க முடியாது, எப்பயும் போல தான் இருக்கு.
ஆ, அப்படியா? விலையெல்லாம் குறையல.
அதெல்லாம் குறையாது, வாரம் நல்லா வருது, குறை இருக்காதுண்ணே.
ஆடுகள் வரத்தெல்லாம் எப்படி பரவாயில்லாம வந்திருக்கா? ஆ, இந்த மாதிரி ஆடுகளை வாங்கினா என்ன லாபம்
ஆட்டில் வந்து என்றைக்குமே குறை இருக்காது. ஒரு வாரம் இருக்க இருக்க அதுக்கு லாபம் தான்.
இருக்கு? இருக்குன்னு எல்லாருமே பொத்தாம் பொதுவா சொல்றீங்க. இருக்கு இருக்கா லாபம், மூணு மாசத்துல லாபம், ஆறு மாசம் லாபம்னா இந்த ரெண்டு குட்டி ஆடு வாங்கியிருக்கீங்களா, ஒரு திட்டத்தோட வாங்கியிருப்பீங்களா?
ஆமாம் ஆமாம், ஆறு மாதம் கழிச்சு இந்த பதினஞ்சாயிரம் ரூபா அந்த குட்டி கொடுத்துரும்.
அது எப்படி எப்படி லாபத்தை போட்ட காசு? ம்,
இந்த ஆடு மிச்சம். ஆறு மாதம் வளர்த்தா
ஆறு மாசம் வளர்த்தா இந்த குட்டியை வித்தா இந்த வாங்கின காசு நம்ம எடுத்துடலாம்.
எடுத்துடலாம்.
ஆ,
அது ஆடு வந்து மிச்சம் வரும்.
ம் ம்.
அதுக்கு பிறகு அது ஜனையானா அது லாபம்.
இது எல்லாம் உங்க அனுபவ படிப்பு தானா?
அணு அனுபவம் தான், வேற என்ன இருக்கு அனுபவம்.
Tamilarnilam,
இது என்ன டிவி?
Tamilarnilam என்ன இது எப்படிண்ணே?
ஏ பிடிப்பியா அது மைக்க
எப்படிங்க உங்களை பார்த்து என்னது
நீ பிடி, நான் பிடிக்கல, நீ நான் பிடிக்கல.
சும்மா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
குலையங்கரிசல், தூத்துக்குடி மாவட்டம்.
தூத்துக்குடி மாவட்டம் குளையங்கரிசல். அக்கா அக்கா ஆ குளையங்கரிசல்.
தூத்துக்குடி மாவட்டம் குலையன்கரிசல்.
எவ்வளவு ஆடுகள் வாங்கணும்னு வந்தீங்க? எப்படி முடிஞ்சது இன்னைக்கு?
நாங்க ஓ அஞ்சு எய்ம் பண்ணி வந்தோம், ஆனா மூணு தான் கிடைச்சிருக்கு.
மூணு தான் கிடைச்சது. மூணு வெவ்வேறு சைஸ்ல இருக்கு.
ஆமா ஆமா, ரெண்டு கிடா கிடா கிடா
அது வந்து ஆடு, இது கெடாவா? இது நீங்க வச்சிருக்கிறது கெடா. ஆ, என்ன எவ்வளவு ஆச்சு மொத்தம்?
பதிமூணு பதினஞ்சு ரூபா ஆயிட்டு.
பதினஞ்சு ரூபா ஆச்சு மூணு உருப்படியும் சேர்த்து. விலையெல்லாம் எதிர்பார்த்த மாதிரி இருக்கா?
இல்ல,
இல்ல கூட இருக்கா? இவ்வளவு ரிஸ்க் எடுத்து வந்திருக்கீங்க குளையங்கரிசல்.
நாங்க ரிஸ்க் அந்த சின்ன பிள்ளைக்காச்சுட்டி வந்தோம். அது சாப்பிட மாட்டுக்கா சரியா, இந்த குழந்தைக்காச்சுட்டி தான் மெயினா வந்தோம்.
அப்படியா? இவளுக்காண்டியா? ஒரிஜினல் பொட்டு வெள்ளை அதிகமா இருக்கு.
ஆமாம், ரெண்டு பல்லுண்ணே.
பல்லு எத்தனை பல்லு இதுக்கலாம்? ஆ, ரெண்டே பல்லு.
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லுன்னா எத்தனை வருஷத்துக்குடா?
ஆமாம், ஒரு ஒன்னே கால் வருஷம் இருக்குண்ணே.
ஒன்னே கால் வருஷம்.
ஆமாம்,
எத்தனை கடா அன்னைக்கு கொண்டு வந்தீங்க?
மூணு கடை கொண்டு வந்தேண்ணே.
சரி, எல்லாம் வித்தாச்சு.
ரெண்டு. ஆமாம் ஆமாம்,
இது ஒண்ணுதான் கிடக்கு. சரி, இது என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
இது பதினெட்டு ரூபா சொல்லுதாண்ணே.
சொல்றது வந்து பதினெட்டாயிரம் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணே.
என்ன விலை வரைக்கும் வந்திருக்கு?
பதினஞ்சு வரைக்கும் வந்துருக்கண்ணே. பதினஞ்சு வரைக்கும் வந்து ஆமாம்.
பதினஞ்சு. இன்னும் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
இன்னும் ஒரு ஆயிரம் ரூபா இருந்தால் கொடுத்துட்றேன். ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பதினாறு வந்தா கையில கொடுத்துடலாம். இட மதிப்பு நல்லா இருக்குமா?
ஆ இருக்குண்ணே.
எத்தனை கிலோ இருக்கும் இட மதிப்பு?
இருபது கிலோ தாண்டுண்ணே.
சரி, இது ஆட்டுக்கு ரெண்டாயிரம் நம்ம போட்டு குட்டி எடுத்துக்கலாமா?
ஆ எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
ஒரு குட்டி
ஒரே ஒரு குட்டி. பால் குடி குட்டியா வாங்கியிருக்கீங்களா?
பால் ஓட்டி குட்டியாக வளர்க்கணும்.
ஆ, ஏன் ஆடு கிடக்கா வீட்டில் மாடு கிடக்கா?
பிரிப்பட்டு ஆ மாடு கிடக்கு.
அதனால பாலை எடுத்து போட்டு வளர்த்துக்கலாம்.
பால் எடுத்து போட்டு வளர்த்துடலாம்.
இதெல்லாம் குட்டி போட்டு எவ்வளோ நாள் இருக்கும்?
குட்டி ஒரு மாதம் ஆகுதுயா.
கிடா குட்டியா?
கிடா குட்டி.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
இது வந்து மூணு மூணு ரூபா சொன்னாங்க.
சரி,
இது ஒன்றே முக்காவுக்கு முடிச்சிருக்கு.
பரவாயில்ல. ஒன்னே முக்காவுக்கு விலையை குறைச்சிருக்கீங்களா?
ஆமாம்,
ஆ, எப்படி அப்போ பரவாயில்லாம வாங்கலாம் இன்னைக்கு.
பரவாயில்லாம் வாங்கலாம். ஆனால் குட்டி கிடைக்க மாட்டேங்குது.
தம்பி எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி.
ஆ ஆமாம்.
அங்கிருந்து இங்க வந்துட்டீங்களா? எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு இன்னைக்கு பிளான் பண்ணி வந்திருக்கீங்க?
ஒரு கிடா வாங்கணும்னு வந்தோம்.
ஒரே ஒரு கிடா.
ஆமாம்.
என்ன தேவைக்காக கிடா?
ஆட்டுக்கு ஆட்டுக்கு
ஆடு. ஆடு எவ்வளவு வச்சிருக்கீங்க வீட்டுல?
ஆடு ஒரு பத்து இருபது உருப்படி இருக்கும்.
பத்து இருபது.
ஆ
எத்தனை ஆடுகளுக்கு ஒரு கிடா நமக்கு வேணும்?
இருபதாயிரக்கு ஒரு கிடா.
இருபது ஆடுக்கு ஒன்று வேணும். ஏற்கனவே ஒரு கிடா வச்சிருந்துருப்பீங்களா, அதை கழிச்சாச்சா கொடுத்துட்டீங்களோ?
கிடா வச்சிருந்து கொடுத்துட்டோம். ஆமாம்.
சரி, இந்த கிடாவை பத்தி சொல்லுங்க. இவ்வளவு ஆடுகள்ல இந்த கிடாவை தேர்ந்தெடுத்திருக்கீங்களா, இதுல என்ன ஸ்பெஷல் இருக்கு?
இது ரெண்டு பல்லு ஆடு, ரெண்டு பல்லு கிடா.
ரெண்டு பல்லு கிடா.
ஆமாம்.
சரி, வேற?
கிடா நல்லா கலராக இருந்துச்சு, அதான்.
கிடா உழுப்பிட்ட கிடா நல்ல கலர்.
ஆ
கலர்னா என்ன கலர் இது?
வெள்ளை செவலை
வெள்ளை, செவலை, கருப்பு எல்லாமே எல்லா கலருமே இருக்குண்ணா.
எல்லாம் கலந்துருக்கு.
குட்டி விழுந்தா எல்லா கலர்லயும் விழும்.
ஆமாம்.
என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
இருபது ரூபா இருபது ரூபா சொன்னாங்க, பதினெட்டு ரூபாய்க்கு முடிஞ்சுச்சு.
ரெண்டும் சேர்த்து ஒன்பதாயிரமா? ரெண்டும் கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஏன்னா கிடா ஒன்று போட்டு ஒன்று.
கிடா ஒன்று பொட்டை ஒன்று. ரெண்டு தான் வாங்கியிருக்கீங்களா வேற எதுவும் வாங்கியிருக்கீங்களா?
ஆ ரெண்டு தான்.
ரெண்டு. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும் இதெல்லாம்?
இது ஒரு நாலு மாதம் குட்டி இருக்கும்.
இதெல்லாம் எத்தனை மாசம் வளர்ப்பு, எத்தனை மாசம் எப்போ விற்பனை?
இது இப்போ மாசி பங்குல வைக்க வேண்டியதானே.
ஆ, ஏதாவது கிடைக்குமா?
ஆமாம், கிடைக்குண்ணே.
கிடைக்கும் கிடைக்கும்.
குட்டிக்கு வளர்ப்புக்கு ரெண்டாயிரம் கிடைக்கும்.
பெருமை இது வாங்கி போதா? என்ன விலைக்கு முடிஞ்சது? ஒன்பதும் எட்டும். செம்மறி ஒன்பது, இது எட்டு. ரைட். தம்பி எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் சாத்தூர் பக்கத்தில் சூரங்குடியிருந்து வரோங்க.
சூரங்குடி. நிறைய செம்மறி குட்டியெல்லாம் வாங்கியிருக்கீங்க, அதுவும் கொஞ்சம் சின்ன சைஸ் குட்டியா இருக்க.
ஆமாம்,
இப்படிதான் வாங்க வந்தீங்களா இல்லை எதிர்பார்த்தது?
இப்படித்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி வாங்கிட்டோம்.
ஆ, எல்லாரும் பொட்டு குட்டி வாங்குவாங்க, மயிலம்பாடி வாங்குவாங்க, நீங்க டிசைன் டிசைனா வாங்கியிருக்கீங்க.
எங்களுக்கு கலர் குட்டிகள்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, வாங்கியிருக்கோம் சார்.
இதெல்லாம் நாட்டுக்குட்டியா அப்படி?
எல்லாம் கலந்துருக்கு, நாட்டுக்குட்டி பொட்டுக்குட்டி எல்லாம் கலந்துருக்கு.
எல்லாம் கலந்துருக்கு. எல்லாம் புருவ கிடக்கா கிடா கிடக்கா?
எல்லாம் கிடாய்.
எல்லாம் கிடா. எத்தனை மாசம் குட்டி இதெல்லாம்?
ஏழு. ஆமாம்,
எத்தனை மாசம் குட்டி இதெல்லாம்?
நாலு மாதம் குட்டி இருக்கும்.
நாலு மாசம். மொத்தம் எத்தனை? ரெண்டு நாலு ஆறு ஏழு கிடக்கு. வேற எதுவும் வாங்கி வண்டியில போட்டிருக்கீங்களா?
ஆமாங்க, ஏழு. இல்லை, அவ்வளோதாங்க.
சரி, ஏன் ஏன் செம்மறி குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
செம்மறி குட்டிகள் எங்களுக்கு அங்கனக்குள்ள நல்லா மேய்க்க தோது எல்லா இடம் நல்லா வசதி இருக்குது.
சரி, செம்மறி குட்டிகள் அதுவும் கொஞ்சம் பெரிய ஸ்டேஜா வாங்குவாங்க, நீங்க கொஞ்சம் சின்ன குட்டியா வாங்கியிருக்கீங்களா?
எங்கள் மாட்டில் பால் இருக்குது, அங்கனக்குள்ள பீச்சி போட்டு அப்படியே நாங்கள் கொஞ்சம் வளர்த்துக்கிறோம்.
ஆ, பாலும் இறையும் சேர்த்து கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
Right right. என்ன விலைக்கு முடிஞ்சது ஜோடி? இல்லைன்னு மொத்தமாக சொல்லுங்க.
ஜோடி அவங்க முப்பது ரூபா ஆறு ரூபா சொல்லி, ஜோடி ஆறு ரூபா சொல்லி நாங்கள் இருபத் மொத்தம் இருபத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கிருக்கோம் சார்.
ஆ ஆ மொத்தம் இருபத்தஞ்சாயிரம். இந்த போட்ட காசை எடுக்கணுமே, எடுத்துடலாமா? அணுவு இருக்கா?
எடுத்துடலாம், அதெல்லாம் எடுத்துடலாம் சார்.
எடுத்துடலாம். ரெண்டு கிடாவும் இருபதாயிரம். எப்படி கோயிலுக்கா, வீட்டுக்கா, கறி கடைக்கா?
இல்லை, கறிக்கடை கறிக்கடைக்கு கறிக்கடைக்கு.
கடை கடை வச்சிருக்கீங்களா? கடைக்கு வாங்கி கொடுக்கீங்களா?
ஆ, இல்லை, கடை வேற, தூத்துக்குடி க கண்ண கண்ண கடை.
கடை வச்சிருக்கீங்களா? ஏவன் கடையா? ரைட். இட மதிப்பு சொல்லுங்க. ரெண்டும்
எடை இரு பத்து பத்து கிலோ வருமா?
இரு இருபத்தஞ்சு கிலோ வருமா? எல்லாம் சேர்த்து, எல்லா உருப்படியும் சேர்த்து, ரெண்டும் சேர்த்து
ஆ ஆ வரும் வரும் வரும்.
ரெண்டும் சேர்த்து பத்தாயிரம்.
பத்தாயிரம். பொட்டை குட்டியா கடா குட்டியா?
பொம்மரி.
ரெண்டு பொம்மரி.
ஆமாம்,
இது எப்படி வளர்ப்புக்கா வியாபாரத்துக்கா?
வியாபாரத்துக்கு தானே, கறி கடை.
வியாபாரத்துக்கு. கூட ஒரு பத்து ஐநூறு வந்தா கையில கொடுத்துடலாம்.
ஆமாம்.
சரி, மொத்தம் ரெண்டு தான் வாங்குவீங்க, ரெண்டு வித்துருவீங்க.
ஏ இல்லை இல்லை, நான் பத்து கொண்டாந்தேன்.
சரி,
பத்தில் அங்கிட்டு ரெண்டை கொடுத்துருக்கேன், அங்கிட்டு ஏழு பத்து வித்தாச்சு.
பரவாயில்லையே, பத்து கொண்டு வந்து புரட்டாசி மாசத்துல தூள்
பரவாயில்ல. ஆமாம்,
வாங்க ஆணிங்க.
கிளப்பிட்டீங்களா?
ஆ கொடுத்துட்டோம்மா.
எல்லாரும் வியாபாரம் இல்லைன்னு திணறிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, நான் நான் வித்துட்டேன். நான் வந்து வள ஆ அவ்வளோதானே.
ஆஹ் விலையை அனுசரிச்சு வந்தா கையில கொடுத்துட வேண்டியதான்.
குட்டிக்கு ஐநூறுரூவா இருந்தா பொண்ணு.
Right right. அண்ணா, இது கிடாவா பொட்டையா?
கடா கடாயிண்ணே.
கிடா.
ஆமாம், கரும்பு ஒரு கடை.
நல்ல கரும்பு ஒரு கிடா வாங்கியிருக்கீங்க. எதுக்காக? ஆட்டுக்கா, வீட்டுக்கா, ஃபங்க்ஷனுக்கா, கோயிலுக்கா?
இல்லை, கறி கறிக்கு வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு.
வீட்டு ஃபங்க்ஷனுக்கு.
ஆமாம்
வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கறி சொல்லாம டக்குன்னு சந்தையில வந்து குட்டியை வாங்கிட்டீங்களா?
ஆமாம், கிலோ அங்கே நம்ம ஆயிரம் ரூபா ஆயிரத்தி நூறுரூவா சொல்கிறாப்புல கறி.
எங்க கடையில? சரி,
ஆமாம், அதனால நம்ம இங்கே வந்து பிடிச்சோம்னா நம்மளுக்கு லாபம் தானே. குரல் லாபம்.
இங்க வந்து பிடிச்சா லாபமா லாபம் நினைச்சு வந்தீங்க.
ஆமாம் ஆமாம், லாபம் தான் லாபம் தான் லாபம் தான் லாபம் தான்.
பிடிச்சது லாபம் தானா எப்படி? இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது பன்னெண்டு ஐநூறு முடிச்சோம்.
பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு.
வியாபாரி சொன்னது குறைச்சது.
இப்போ வியாபாரி பதிமூணு பதினாலு சொன்னாங்க, நம்ம பன்னெண்டு ஐநூறு முடிச்சிருக்கு கடைசியில்.
சரி, பன்னெண்டு ஐநூறு. பன்னெண்டு ஐநூறுக்கு முடிச்சிருக்கீங்கன்னா இட மதிப்பு ஏதாச்சும் செக் பண்ணீங்களா, கணிச்சிங்களா?
இட மதிப்பு நம்ம நம்ம குத்து மதிப்பு தான். ஒரு பதினாறு கிலோ விழுவும்.
பதினாறு பதினாறு வந்துருமா?
பதினாறு விழுவும். ஆமாம் ஆமாம், விழுந்து.
இந்த மதிப்பு தெரிஞ்சாதான் விலையை இது பண்ண முடியும்.
ஆமாம், கண்டிப்பாக.
என்ன,
நம்ம தெரியாம உள்ள வந்தோம் அப்படின்னா அவங்க ரேட்டுக்கும் நம்மளுக்கும் கட்டாது.
ஆஹ் ஒரு ஆட்டை பார்த்தவொடனே எத்தனை கிலோ கறி இருக்குன்னு அந்த மதிப்பு தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒன்பதாயிரம் கெடா குட்டி, கொட்டை குட்டி ஒன்பதாயிரம். எல்லாம் குறால். சென. என்ன விலை? எப்படி?
பதினெட்டு ரூபா.
ஆமா, உண்மையான விலை சொல்லுங்க.
பதினெட்டு ரூபா தான்.
பதினெட்டாயிரம். ஒன்பது ஒன்பது பதினெட்டாயிரம். ரைட். கெடா குட்டியா ரெண்டும்?
ரெண்டு கடை தானே.